ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அட சீக்கிரம் தமிழும் சேதுவும் ஒன்று சேருங்கப்பான்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்கே டிவியில தமிழ்ச்செல்வியும் சேதுவும் பேட்டி எடுத்தது ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. இதை தமிழ் வீட்டுல பாக்குறாங்க. வசந்தி டிவியில பார்த்துட்டு அட நம்ம மகளும் மருமகனும் அப்படின்னு சொல்லி வசந்தி பார்த்துட்டு ஏங்க ஏங்க இங்க வேகமா ஓடியாங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கூப்பிடவும் செல்லப்பாண்டியும் பார்த்தா வேகமா வராரு. என்ன வசந்தி எதுக்கு இப்படி கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டி கேட்கவும், அங்கே டிவியை பாருங்க நம்ம மகளும் மருமகனும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லவும், அட ஆமா நம்ம மக தமிழும் மருமகனும் பேட்டியில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டி பாத்துக்கிட்டு இருக்காரு. அதுலதான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஏதோ விவாகரத்து வாங்கி பிரிய போறீங்கன்னு கேள்விப்பட்டோம், இத பத்தி நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி எடுக்கிறவங்க கேள்வி கேட்கையில தமிழை பார்த்தா இந்த கேள்விக்கு எதுவுமே பதில் சொல்லாம அமைதியா இருக்கவும் அப்பதான் சேது சேது உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஆஹ் இத பத்தி ஒரு நல்ல முடிவு நாங்க எடுத்திருக்கோம், கூடிய சீக்கிரமே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சிரிச்ச முகத்தோட சொல்லவும் தமிழுக்கு ஒரு சந்தேகம், இவர் இப்படியெல்லாம் பேச மாட்டாரே, சரி பேட்டியில எதுக்கு நடந்ததெல்லாம் சொல்லுவானேன்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லி தமிழ் பார்த்தா அதை பெருசா எடுத்துக்கிறல. இதை டிவியில பார்த்துட்டு வசந்தி செல்லப்பாண்டி நினைக்கிறாங்க, ஏன் வசந்தி நம்ம மருமகன் மனசு மாறிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கவும் வசந்தி அதைத்தான் நினைக்கிறாங்க. இருக்கலாங்க, நம்ம மக எதுவும் பேசாம அமைதியா இருந்திருக்கு, ஆனா மருமகன் நல்ல முடிவுன்னு சொல்றாப்லையே, அதுவும் சிரிச்ச முகத்தோட சொல்றாரு, அப்ப நம்ம மருமகன் மனசு மாறிடுச்சுதான் போல அப்படின்னு சொல்லி வசந்தியும் சொல்லவும் அப்பதான் செல்லப்பாண்டி சொல்றாரு, இல்ல இல்ல வசந்தி, அவரு அப்படி லேசுலலாம் மனசு மாறுறவர் கிடையாது, நம்ம புள்ள மேல இன்னும் அவருக்கு கோவம் இருக்கு, கோவம் இல்லைன்னா எப்பயோ விவாகரத்து கேஸெல்லாம் வேணாம் வா தமிழ் சேர்ந்து வரலான்னு சொல்லியிருக்கலாம்ல, இன்னும் விவாகரத்து கேஸ் நடந்துகிட்டு தானே இருக்கு, ஏதோ பேட்டி எடுக்கிறவகிட்ட பெருசா எதையும் காட்டிக்கிற வேணாம்னு நினைச்சு இப்படி சொல்லியிருப்பாரோ என்னவோ அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டியும் பார்த்தா இதை சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனா வசந்திக்கு பார்த்தா இது உறுத்தலாவே இருக்கு. இல்லையே மருமகை எதா இருந்தாலும் பட்டுன்னு போட்டு உடைக்கிறவராச்சே, இல்ல எனக்கு இவளோட வாழை பிடிக்கல, நான் விவாகரத்து வாங்குறது வாங்கத்தான் போறேன்னு ஓப்பனா சொல்லியிருக்கலாமே, அப்படி இவர் சொல்லாம நல்ல முடிவு தானே சொல்றாருன்னா அப்ப மருமக மனசு மாறிடுச்சு. வசந்தி இவங்களை இப்படியே விடக்கூடாது, மருமைய மனசு மாறின கையோடையே மருமைய கிட்ட தமிழ் வயித்துல ரெட்ட வாரிசு தான் வளருது, உங்களுக்கு ரெட்ட பிள்ளை பிறக்க போகுதுன்ற விஷயத்த சொன்னா மருமகே இன்னும் மனசு மாறிடுவாரு, தமிழ்ச்செல்வியை ஏத்துக்கிடுவாரு, அதனால மருமகனை சந்திச்சு இந்த விஷயத்த சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி வசந்தி நினைக்கிது. மருமகனை எங்க பார்க்கலாம்? பேசாட்டுல கருப்பு கிட்ட சொல்லி கோயிலுக்கு வர சொல்ல வேண்டியதான், கோயிலுக்கு வர சொல்லி இந்த மாதிரி தமிழ்ச்செல்வியை பத்தின உண்மையை சொல்லிட வேண்டியதா அப்படின்னு சொல்லி வசந்தி நினைக்கிறாங்க. வேகமா பார்த்தா வசந்தி கருப்புக்கு போன போறாங்க. ஆஹ் கருப்பு நான் வசந்தி சின்னம்மா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தி சொல்லுவோம், ஆஹ் சொல்லுங்க சின்னம்மா அப்படின்னு சொல்லி கருப்பு கேட்கவும், இல்ல கருப்பு மருமகனை நீ பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு கூட்டிட்டு வரியா அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லுவோம். என்ன சின்னம்மா எது முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லி கருப்பு கேக்குறாரு. ஆமா கருப்பு, மருமகனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சே ஆகணும், அவர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நான் சொன்னேன்னு சொன்னேன்னா அவர் வரமாட்டாரு, நீ ஏதோ கோயிலுக்கு கூட்டிட்டு வர மாதிரி கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லவும், சரிங்க சின்னம்மா நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பார்த்தா சேதுகிட்ட போய் மாப்பிள்ள பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு உன்னைய கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்களா, யாரு கூட்டிட்டு வர சொன்னா அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், அங்கே ஒரு சாமியார் வந்திருக்காரு, வா அவர்கிட்ட போயிட்டு நீயும் தமிழ் செல்வியும் கூடிய சீக்கிரம் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு ஒரு பரிகாரத்தை கேட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கருப்பு கூப்பிடவும், மாமா அதெல்லாம் வேணாம் மாமா அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், அட வாயா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வலு கட்டாயமா பார்த்தா கருப்பு சேதுவை கூட்டிட்டு அம்மன் கோயிலுக்கு வந்துடுறாரு. அங்கே பார்த்தா வசந்தியும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன மாமா இவங்களை பாக்குறதுக்கு தான் கூட்டிட்டு வந்தே அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், அட இல்ல மாப்பிள்ள அவங்க ஏதோ வந்திருக்காங்க நம்ம ஏதோ வந்த அப்படின்னு சொல்லி கருப்பு பேசிக்கிட்டு இருக்கையில, மருமைனி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லவும், உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு எதுவும் இல்லை, என்ன பேசணும் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், இல்ல மருமேனே எனக்காக ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்ககிட்ட நான் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், என்னதான் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கிறாரு. மருமைனே தப்பா எடுத்துக்கிறாதீங்க, கோபப்படாதீங்க, எங்க மேல உங்களுக்கு கோபம் இருக்கத்தான் செய்யும், ஆனா நான் சொல்றது மட்டும் கேளுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், அப்பதான் கருப்பு, மாப்பிள்ள ஒரு அஞ்சு நிமிஷம் தானே நீ பேசிட்டு வாயா, நான் அந்த பக்கம் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பார்த்தா போயிறாரு. இங்க சேது நிக்கவும், மருமைனே நீங்க மனசு மாறிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன், நீங்க தமிழை சேர்ந்து வாழ விருப்பப்படுறீங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லவும், சேது பார்த்தா அமைதியாவே இருக்காரு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், தமிழ் செல்வி வயித்துல வளர்றது அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்ல வரையில தமிழ்ச்செல்வி வயித்துல அப்படின்னு சொல்லி சேது கேக்குறாரு. தமிழ்ச்செல்வி வயித்துல ரெட்ட பிள்ளையே வளருது மருமேனே, இதை உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காகத்தான் நான் இங்க வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லவும், என்ன மறுபடியும் டிராமா எதுவும் போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஐயோ இல்ல மருமேனே, இந்த அம்மன் கோயிலை வச்சு சொல்றேன், இங்க இருக்கிற அம்மன் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், தமிழ்ச்செல்வி வயித்துல ரெட்ட வாரிசு தான் வளருது, உங்களுக்கு ரெட்ட பிள்ளை பிறக்க போகுது, இதை சொல்றதுக்கு தான் மருமேனே நான் உங்களை வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவோ சேதுவுக்கு கையும் புரியல காலும் புரியல. என்ன சொல்றீங்க உண்மையவா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஆமா மருமேனே, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா தமிழ்ச்செல்விக்கு அடுத்த வாரம் அஞ்சாவது மாசம் முடிஞ்சிருச்சு, அடுத்த வாரம் ஸ்கேன் எடுக்க டாக்டர் வர சொல்லியிருக்காங்க, நீங்க வேணா தமிழ்ச்செல்வியை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகையில டாக்டர் கிட்ட வேணா கேளுங்க, ஸ்கேன் ரிப்போர்ட்ல ரெட்டை குழந்தையான்னு உங்களுக்கே தெரியும், அப்ப டாக்டர் சொன்னா நீங்க நம்புவீங்கள, தமிழ்ச்செல்விக்கு நானும் அப்பத்தாவும் தான் முதல் ஸ்கேன் எடுக்க போனோம், அப்ப டாக்டர் எங்க கிட்ட சொல்லிட்டாங்க, ஆனா அப்பத்தாதான் இந்த மாதிரி தமிழ்ச்செல்வி வயித்துல ரெட்டை வாரிசு வளருதுன்றத சொல்ல வேணான்னு சொன்னாங்க, அதுக்கும் காரணம் நான் கேட்டேன், நீங்க அப்ப தமிழ் மேல கோபத்துல இருந்தீங்கல்ல, தமிழும் நீங்களும் சேர்ந்து வாழணும், சேர்ந்து வாழ்றதுக்கு இந்த குழந்தைங்க தான் ஒரு துருப்பு சீட்டு, இந்த குழந்தைகளை வச்சு உங்களையும் தமிழ்ச்செல்வியும் சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய விட்டமா சொன்னாங்க, அதனாலதான் அப்பத்தாவும் இந்த மாதிரி தமிழ்ச்செல்வி வயித்துல ரெட்டை வாரிசு வளருன்ற விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமே இருந்தாங்க, ஆனா எனக்கு மனசு கேட்கவே இல்லை, நீங்களும் தமிழும் பேட்டி கொடுத்தது டிவியில வந்துச்சு, அப்ப அவங்க கேட்டாங்கல்ல, நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ போறீங்களான்னு கேட்டதுக்கு தமிழ் எதுவும் பேசாம அமைதியா இருந்தா. ஆனா ஒரு நல்ல முடிவா சொல்லுவோம்னு நீங்க சொன்னீங்கல்ல, அப்பயே எனக்கு புரிஞ்சு போச்சு தமிழை நீங்க மனசார ஏத்துக்கிட்டீங்கன்னு. இந்த விஷயத்தையே உங்ககிட்ட சொன்னா தமிழ் மேல கொஞ்ச நெஞ்ச கோபம் இருந்தாலும் மொத்தமா தூக்கி எறிஞ்சிட்டு தமிழை நீங்க மனப்பூர்வமா ஏத்துக்கிறீங்கல்ல, இந்த ரெட்டை பிள்ளைகளுக்காவது நீங்க தமிழை ஏத்துக்குங்களே அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும் இங்க சேது பார்த்தா கண்ணெல்லாம் கலங்கி அப்படியே துடிச்சு போய் நிக்கிறாரு. நமக்கு ரெட்டை பிள்ளையா, தமிழ் வயித்துல வளருது ரெட்டை வாரிசா அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி நிக்கிறாரு.